கடந்த வாரம் வட மாநிலங்களுக்கும் தென் மாநிலங்களுக்கும் இடையில வெறுப்பை விதைக்கிறதா சர்ச்சையில சிக்கின பிரதமர் மோடி இந்த வாரம் தமிழ்நாட்டுக்கும் ஒடிசாவுக்கும் இடையில வெறுப்பை விதைக்கிறதா புதிய சர்ச்சை வெடிச்சிருக்கு. இதற்கு முக்கிய காரணம் தமிழ்நாட்டை குறிவச்சு பிரதமர் மோடி ஒடிசால பிரச்சார கூட்டத்துல பேசின பேச்சுதான். தமிழ்நாட்டுல இருக்கும் முப்பத்தொன்பது தொகுதிகளுக்கான தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடந்த முதற்கட்ட வாக்குப்பதிவிலேயே முடிஞ்சது. ஆனா ஒடிசால இன்னும் பனிரெண்டு மக்களவை தொகுதிகளுக்கும் எண்பத்தி நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் இரண்டு கட்டங்களா தேர்தல் நடைபெற இருக்கு. இதனால கடந்த ஒரு வாரத்துல மூன்றாவது முறையா ஒடிசாவுக்கு பிரச்சாரத்துக்கு போயிருக்கும் பிரதமர் மோடி ஆங்குல் நகரத்துல பொதுக்கூட்டத்துல பேசினாரு. அப்போ நம்ம வீட்டு சாவி காணாம போனா கடவுள் ஜெகநாதர் கிட்ட பிரார்த்திக்கிறோம். ஆனா ஜெகநாதர் கோயிலோட கருவூல சாவி காணாமல் போய் ஆறு ஆண்டுகள் ஆகுது. இந்த காணாமல் போன சாவியை தேட அமைக்கப்பட்ட குழுவோட அறிக்கை முடிவை தெரிஞ்சுக்க ஒட்டுமொத்த ஒடிசாவும் விரும்புது. ஆனா ஆளும் பிஜு ஜனதா தளம் அந்த அறிக்கையை மறைக்குது. இது மட்டும் இல்ல, ஜெகநாதர் கோயிலோட கருவூல சாவி தமிழ்நாட்டுக்கு அனுப்பப்பட்டதா மக்கள் பேசிக்கிறாங்க. அதை யார் அனுப்பினதுன்னும் பிரதமர் மோடி கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஒடிசாவை ஆளும் நவீன் பட்நாயக்குக்கு ஆலோசகராகவும் தேர்தல் வியூக வகுப்பாளராகவும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி வி கே பாண்டியனை குறி வச்சுதான் பிரதமர் மோடி இப்படி பேசி இருப்பதா சொல்லப்படுது. ஆனா பிரதமர் மோடி வி கே பாண்டியன் என்கிற பெயரை குறிப்பிடாம பொதுவா தமிழ்நாடு என்று குறிப்பிட்டு பேசியிருப்பதால இந்த விவகாரம் சர்ச்சையா வெடிச்சிருக்கு. அதுவும் தமிழ்நாட்டுக்கு கருவூலச்சாவி அனுப்பப்பட்டுச்சான்னு பிரதமர் பதவியில இருக்கும் ஒருவர் உறுதியிட்டு சொல்லாம ஏதோ வதந்தி பரப்புவது போல மக்கள் பேசிக்கிறாங்கன்னு பேசிக்க வேண்டிய அவசியம் என்னன்னும் சமூக வலைதளங்கள்ல தமிழர்கள் கேள்வி எழுப்ப தொடங்கி இருக்காங்க. கடந்த வாரம் உத்தரப்பிரதேச மாநிலத்துல பிரச்சாரம் செய்த பிரதமர் மோடி காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணியினர் இங்க ஓட்டு கேட்டுட்டு தென் மாநிலங்கள்ல உத்தரப்பிரதேச மக்களை இழிவா பேசுறதா பேசியிருந்தார். இதனால பிரதமர் மோடி இந்தியாவுடைய வட மற்றும் தென் மாநிலங்களுக்கு இடையில வெறுப்பை விதைக்கிறதா எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டியிருந்தாங்க. கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா தென் மாநிலங்கள்ல தேர்தல் முடிஞ்சிட்டதால பிரதமர் narendra modi நன்றி கேட்டு இப்படி தென் மாநில மக்களை குறி வச்சு வடக்குல வெறுப்பை விதைக்கிறதா கண்டனம் தெரிவிச்சிருந்தார். தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலினும் பிரதமர் மோடி செய்வது மலிவான அரசியல் தந்திரம்னு கண்டனம் தெரிவிச்சிருந்தார். ஆனாலும் தன்னோட பிரச்சார யுக்தியை மாற்றாத பிரதமர் narendra modi உத்தரப்பிரதேசத்துல இருந்து ஒடிசாவுக்கு போய் அங்க தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எதிராக பேசியிருப்பது அதிருப்தி அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கு. இந்த நிலைமையில பிரதமர் மோடி தமிழ்நாட்டு மக்களை இழித்தும் பழித்தும் பேசுறதை நிறுத்திக்கணும்னு odisha மக்களை தமிழர்களுக்கு எதிராக தூண்டி விட்டிருக்க மோடிக்கு தமிழர்களுக்கு மேல இவ்வளவு காழ்ப்பும் வெறுப்பும் ஏன்னு கேள்வி எழுப்பியிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின்.